வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்னைக்கு இந்த காணொலியில ஒரு சில முக்கியமான விடயங்களை பத்தி பார்க்க போறோம். என்னென்ன விடயங்கள்ன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயங்கள்ன்றதை பார்க்கலாம். பலப்பிட்டிய எனப்படுகின்ற பிரதேசத்துல தன்னுடைய சொந்த மகளையே கொடுமையாக, அதாவது இனியிலேருந்து ஒரு கடுமையான ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கிய தந்தைக்கு வந்து 110 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி இருக்கிறது அந்த இடத்து மேல் நீதிமன்றம். ஸோ இது தொடர்பான ஒரு விடயத்தை நாங்கள் இப்போ முழுவதுமாக பார்க்க போறோம். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தந்தை வந்து 2008ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்தே இந்த சிறுமியை, அவருடைய மகளை வந்து பல சந்தர்ப்பங்களில கடுமையாக பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லித்தான் உரகஸ் மகந்திய போலீசார் வந்து இந்த ஒரு வழக்கை வந்து தாக்கல் செய்திருந்தார்கள். இப்படி இருக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா, இந்த சிறுமியினுடைய தாயார் வெளிநாட்டுல இருந்திருக்கிறார், வேலைக்காக அவ அங்க இருந்திருக்கிறா. அந்த சந்தர்ப்பங்கள்ல தான் இந்த மகளை வந்து தன்னுடைய தந்தை, இந்த மகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவருடைய தந்தையார் குடித்து விட்டு வந்து தன்னை வந்து இப்படி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களினுடைய அயல் வீட்டார் ஒருவருக்கு வந்து இந்த சிறுமி போய் சொல்லியிருக்கிறார். அப்ப அவ அங்க சொன்னதை நிமித்தமாக அதன் பின்னராக அவர்களுமே சென்று போலீசார்ல வந்து முறைப்பாடு செய்திருக்கணும். அந்த ஒரு கட்டத்துல தான் இப்பொழுது வந்து இவரை கைது செய்து விசாரணைகள் நடைபெற்றிருந்தது. இந்த அடிப்படையில எந்த ஒரு சந்தேகத்துக்கும் இடமின்றி இவர்தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம், பலப்பிட்டிய மேல் நீதிமன்றம் வந்து தீர்ப்பளித்திருக்கிறது. அது மட்டுமின்றி பாத்தீங்கன்னா, இந்த 110 ஆண்டு கால சிறை தண்டனை என்றதையும் தாண்டி 6 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடும் வழங்க சொல்லியிருக்கிறது. அது மட்டுமின்றி 80,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. உண்மையிலேயே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைய காலகட்டங்கள்ல இப்பொழுது வந்து கூடுதலாக ஒரு சில விடயங்கள் வந்து, அதாவது அவர்களினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்களாலேயே சிறுவர்கள் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்படுகின்ற செய்தி வந்து கேட்கின்ற பொழுது நிச்சயமாக மனதை கலங்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால், முந்தி யார் யாரோ எல்லாம் இப்படி நடந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று வீட்டுக்குள்ளேயே சிறுவர்களுக்கு எதிரிகள் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக இது ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சமூகமாகத்தான் மாறிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொருத்தருமே வீட்டில் இருக்கிறவர்கள் இந்த மது போதைக்கு அடிமையாவது, போதைக்கு அடிமையாவது, ஏனென்றால் இந்த ரெண்டு விஷயங்களுமே சுயநினைவு இல்லாமல் ஆக்கிவிடும். ஒரு மனிதனை தன்னிலை இழந்து செயல்படுகின்ற ஒருவனாக மாற்றிவிடும். அப்பொழுது அந்த போதையில் இருக்கிறவனுக்கு மனைவி யார், பிள்ளை யார், அம்மா யார் என்கின்ற, சகோதரி யார் என்கின்ற வித்தியாசமே தெரியாமல் போய்விடுகின்றது. நிச்சயமாக இப்படியான ஒரு பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி உங்களினுடைய வாழ்நாளிலேயே என்ன சொல்றது, மன்னிக்க முடியாத ஒரு குற்றத்தை செய்து அப்படியான ஒரு சூழ்நிலைக்குள்ள போய் நீங்கள் மாட்டுப்படாமல் நிச்சயமாக இப்படியான தவறான பழக்க வழக்கங்கள்ல இருந்து நீங்கள் மீண்டு நல்லவர்களாக இந்த சமூகத்துல வாழ்ந்து ஒரு என்ன சொல்றது, இந்த சமூகத்தில் நல்ல ஒரு பிரஜையாக, நல்ல ஒரு எடுத்துக்காட்டாளர்களாக வாழுவதன் மூலமாகத்தான் எதிர்கால சந்ததியினரை நாங்கள் நல்வழிப்படுத்த முடியும். நிச்சயமாக இதை எல்லாருமே புரிஞ்சு கொண்டு நடக்க வேணும். இதை விட இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும், இந்த இந்தியாவில் நடைபெற்ற ஒடிசா மாநிலத்தில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான பயங்கரமான, அதுக்கு வார்த்தையிலே சொல்ல முடியாது, ரெண்டு அப்படி ஒரு கொடூரமான விபத்து தான் நடந்திருந்தது. 3 புகையிரதங்கள் வந்து மோதி விபத்து ஒன்று நடைபெற்றிருந்தது. அந்த விபத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. இவ்வளவுதான் சோகங்கள் இருந்தாலும் அதுலேயும் ஒரு நெகிழ்ச்சி சம்பவம். இப்போ சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 280 பேருக்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள், 1000க்கு மேற்பட்டவர்கள் காயப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு சம்பவத்துல வந்து ஒரு சின்ன நெகிழ்ச்சி சம்பவம், அப்படி என்ன ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தோணும். சரி, இப்போ அந்த விஷயம் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது இந்த ரயில் விபத்து நடைபெற்ற உடனே வெள்ளிக்கிழமை இரவு வேளையில இந்த ஒரு ரயில் விபத்து நடந்து விட்டது என்கின்ற அந்த ஒரு செய்தி வந்து யாருக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெலராம் மாலிக் என்ற ஒரு தந்தைக்கு வந்து இந்த செய்தி போகுது. சரியா? அதாவது இப்படி ஒரு விபத்து நடந்திருக்கிறது அப்படின்ற ஒரு செய்தியை வந்து அவர் அறிந்து கொள்கிறார். அதன் பின்னராகத்தான் அவருக்கு நினைவு வருது, தன்னுடைய 24 வயதான பிஸ்வாஜித் மாலிக் என்கின்ற மகனை வந்து அந்த ரயிலில் ஏற்றி விட்டு வழியனுப்பி விட்டு வந்த அந்த ஒரு சம்பவம் வந்து அவருக்கு நினைவுக்கு வருது. அப்ப வந்த உடனேயே மகனுக்கு கால் பண்ணி பார்க்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறாரா, அதுக்கு நடந்துட்டா அப்படின்ற ஒரு பதட்டத்துல மகனுக்கு கால் பண்ணினா அவருக்கு வந்து விஷயம் தெரிய வருது என்ன அப்படின்னா, மகன் வந்து இறக்கையில் அவர் உயிருடன் இருக்கிறார், ஆனா பலத்த காயப்பட்டு அவர் வந்து வலியில துடித்து கொண்டிருக்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த தந்தை வந்து அறிகிறார். அவங்க என்ன பாத்தீங்கன்னா இவர் இருக்கிற இடத்துல இருந்து விபத்து நடைபெற்ற இடத்துக்குமான தூரம் வந்து 230 கிலோமீட்டருக்கு கிட்ட. ஸோ அப்படி இருக்கிற பொழுது உடனடியாக அவர் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து ரெடி பண்ணி தயார் பண்ணி அதில் வந்து அவர் தன்னுடைய உறவினர்களுடன் வாரார். அந்த விபத்து நடைபெற்ற இடத்துக்கு வந்து எல்லா இடமும் தேடி பார்க்கிறார் தன்னுடைய மகனை. ஆனால் அங்கே எங்கேயுமே இல்லை, அவருடைய மகனை வந்து அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. இறுதியாக பார்த்தீங்கன்னா அந்த அருகில் இருக்கக்கூடிய எல்லா வைத்தியசாலை எல்லாமே கொண்டு போய் சேர்த்தார்கள் இல்லையா அந்த அவர்களினுடைய காயப்பட்டவர்களை. அப்போ எல்லா மருத்துவமனையிலையும் போயிட்டு பார்த்தா அங்கேயுமே அவருடைய மகன் இல்லை. அப்போ எங்கதான் போயிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுக்கு ஒரே பதட்டமும் கவலையும் எல்லாமே சூழ இவங்க தேடிக்கொண்டிருக்கிறாங்க. அப்பதான் இவருக்கு ஒரு முகவரி ஒன்று கிடைக்குது. எந்த முகவரி அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த விபத்துல சிக்கி இறந்தவர்களை கொண்டு போய் போட்டிருக்கக்கூடிய அரச பள்ளி ஒன்றினுடைய, அதாவது இறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கொண்டு போய் ஒரு இடத்துல குமிச்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அரச பள்ளியினுடைய முகவரி வந்து இந்த தந்தைக்கு கிடைக்குது. அவரும் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ இறந்து விட்டாலும் தன்னுடைய மகனை அவர் பார்க்க வேண்டும் இல்லையா, அந்த ஒரு ஆசையில, அந்த ஒரு பதட்டத்துல, அந்த ஒரு கவலையில அவர் அந்த இடத்துக்கு போறார். அங்க போனா பாத்தீங்கன்னா இறந்தவர்களை அந்த அவர்களை போய் பார்க்கறதுக்கான அனுமதி அவருக்கு வழங்கப்படல. அப்ப இவர் சரியா வாதாடுறாரு. ஆயிரம் தான் இருந்தாலும் தன்னுடைய மகனை இறந்தா பிறகு தனக்கு பார்க்கறதுக்கு அனுமதி கிடைக்கல என்கின்ற பொழுது நிச்சயமாக ஒரு போராட்டம் ஒன்று இருக்குமாங்க. அப்ப இவர் வந்து சரியா வாதாடுறார். இப்படி வாதாடி கொண்டிருக்கக்குள்ள அந்த அந்த உடல்கள் எல்லாத்தையும் சடலங்கள் எல்லாத்தையுமே குமிச்சு போட்டிருக்கிறார்கள் தானே, அதுக்குள்ள இருந்து ஒரு கை வந்து அசைஞ்சிருக்குது. அப்ப தந்தையினுடைய குரலை கேட்டோன்னு அந்த மகனினுடைய கை வந்து அசைஞ்சிருக்குது. இதை அந்த தந்தை கண்டுட்டார். கண்ட உடனே அதுக்குள்ள ஒரு ஆள் சாகாம இருக்கிறாரு, எல்லாரும் செத்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த அரச பள்ளியில கொண்டு வந்து போட்டிருக்கணும். ஆனா அதுக்குள்ள இருந்து ஒரு ஆளுடைய கை அசையக்குள்ள எப்படி இருக்கும் அந்த அந்த ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அவர் ஒருத்தர் உயிரோடு இருக்கிறார் அப்படி தெரிஞ்சிருக்காட்டி கொண்டு போய் அப்படியே எல்லாரையும் ஒரு இடத்துல புதைச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற பொழுது உடனடியாக வந்து யார் அது அப்படின்னு சொல்லி இப்படி தேடி பார்த்தா இவர் யாரை தேடி வந்தாரோ, தன்னுடைய மகனை தேடி வந்திருக்காரு இல்லையா, அந்த கை அசைத்ததும் அவருடைய மகன் தான். அப்ப தன்னுடைய மகன் உயிருடன் இருக்கிறார் என்ற அந்த ஒரு சந்தோஷத்துல உடனடியாக தன்னுடைய மகனை மீட்டு ஆம்புலன்ஸ்ல ஏற்றி கொண்டு பார்த்தீங்கன்னா முதலுதவியும் வழங்கி கொண்டு கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு உடனடியாக கொண்டு போய் அங்கே வந்து சிகிச்சை அளிக்கப்படுது. அப்போ முதல் கட்டமாக ஒரு சத்திர சிகிச்சை நடைபெற்று முடிந்த பிறகு இன்னும் ஒரு சத்திர சிகிச்சை அவருக்கு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மருத்துவர்கள் வந்து திட்டமிட்டிருக்கணும். இப்படி ஒரு நிலைமையில பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தந்தை வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அங்கு மீட்பு பணியில வேலை செய்கிறவர்களோ சரி, அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளோ சரி, யாருமே மருத்துவத்துறை சார்ந்தவர்கள் கிடையாது. அப்ப அவர்கள் வந்து அந்த விபத்துல காயப்பட்டு நினைவிழந்தவர்களை உயிரிழந்தவர்கள் அப்படின்னு சொல்லி கருதி கொண்டு போய் அரச பள்ளியில போட்டிருக்கிறார்கள். அப்ப அதுக்குள்ள இருந்து தான் போனபடியே தன்னுடைய மகன் உயிருடன் இருப்பதை அறிந்து கொண்டார். அதில் அவர் அன்று போயிருக்காட்டி அவர் அந்த இடத்தை விட்டு வேற எங்கேயாச்சும் தேடி நாள் கணக்கா தேடி கொண்டிருந்திருந்தா அவர் அங்கே இருந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படாமல் இறந்து போயிருக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே நிச்சயமாக அந்த காயத்திலிருந்து அந்த விபத்திலிருந்து மீட்கப்படுபவர்கள், காயப்பட்டு மீட்கப்படுபவர்கள் வந்து நினைவிழந்திருக்கிறார்களா அல்லாட்டி உயிரிழந்திருக்கிறார்களா என்றதை உறுதிப்படுத்தி விட்டு அவர்களை வந்து அதுக்கு பிறகு பிரிக்க வேண்டும். இப்படி உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு விபத்து, அதுல யோசிச்சு பாருங்க, காயப்பட்டவர்கள் யாரு, நினைவிழந்தவர்கள் யாரு, உயிரிழந்தவர்கள் யாரு என்ற ஒரு விபரமே இல்லாமல் கொண்டு போயிட்டு போட்டு வச்சிருக்கிறார்கள். உண்மையிலேயே இப்படி இவருக்கு தெரிஞ்சு இவர் கண்டுபிடிச்சபடியா இந்த ஒரு விஷயம் வெளியில வந்திருக்கு. இதே தெரியாமல் எத்தனை பேரை நினைவிழந்தவர்களை இவர்கள் கொண்டு சென்று போட்டு அவர்கள் இறுதியாக சிகிச்சையின்றி உயிரிழந்தார்களோ தெரியவில்லை. நிச்சயமாக இதெல்லாமே இன்று நடக்கின்ற என்னென்று சொல்றது, எந்த ஒரு திட்டங்களும் இல்லாமல், ஒரு திட்டம் வகுக்கப்படாமல் ஏனோ தானோன்னு நடந்து கொண்டிருக்கிற ஒரு சில செயற்பாடுகளால் நடந்து வருகின்ற ஒரு சில விபரீதங்கள்லாம் இந்த ஒரு விஷயங்கள். ஆகவே இனிமேலாவது அரசாங்கங்களும் சரி சமூகங்களும் சரி எல்லாமே பொறுப்புணர்வு உள்ளதாக மாற வேண்டும் என்றதுதான் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருடைய விருப்பமும். மிக விரைவில் அப்படி ஒன்று நடக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி மறுபடியுமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இன்னமுமே சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க. ஸோ உங்களினுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க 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 நன்றிகள். எனக்கு வாழ்த்துக்குரியவர்கள் எல்லாருக்கும், பரிசுகள் அனுப்பி வைத்தவர்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஸோ நிறைய சொந்தங்கள் நீங்கள் எனக்கு இதனூடாக கிடைச்சிருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே எனக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணிக்கொண்டு என்னை அன்பு செய்து கொண்டு எனக்கு இந்த ஆதரவை தந்து கொண்டே இருக்கணும். ஸோ இவ்வளவு தான் இன்றைக்கான விஷயங்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.